நீ செஞ்ச காரியத்தினால என் வாழ்க்கைய புரட்டி போடுற மாதிரி விஷயங்கள் நடந்து முடிஞ்சு போச்சு.
நான் செஞ்ச தப்பு தான். நீங்க எவ்வளவு வேணா அடிங்க, திட்டுங்க, ஆனா பேச மட்டும் போயிடாதீங்க அபி, ப்ளீஸ் அபி.
உன் முட்டாள்தனத்தினால என்னெல்லாம் நடந்துருச்சுன்னு தெரியுமா? சுத்தமா ஒத்தே போகாத எனக்கும் ராகவ் சாருக்கும் கல்யாணமே நடந்து முடிஞ்சு போச்சு.
ஐயோ அதெல்லாம் தெரியும் அபி, அதை தடுக்க முடியாத அளவுக்கு தான் நான் ஆளாயிட்டேன்.
நீ நான் காதலில் அடுத்ததான் என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ சீரியல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம அபியும் பார்த்தீங்கன்னா ராகவுக்கு நான் சளைச்சவங்க இல்லை அப்படின்ற மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரூமுக்குள்ளே போனதுமே ஸோ அங்கே போனதுமே அந்த ரூம் கண்ட்ரோலாக அவங்க எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ராகவ்கிட்டையும் ஸோ நான் பெட்டில் தான் படுப்பேன், கீழெலாம் படுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுருக்காங்க. ராகவும் ஒரு பக்கம் ஏசி வந்து அதிகமாக வச்சு விட்றாரு. ரிமோட்டும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதால் இப்போ வேறு வழி இல்லாமல் ஸோ ராகவ் கல்யாணத்தில் கட்டியிருந்த அந்த வேஷ்டி எடுத்து போத்திக்கிட்டு படுக்கிறாங்க. பட் இருந்தாலும் குளிர் அதிகமாக இருக்குது அப்படின்றதால ஸோ கட்டில் அடியில் போய் படுத்து தூங்கிறாங்க நம்ம அபி. அடுத்த நாள் காலையில் எல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்து கூப்பிட்றாங்க. அப்போது அபி எங்கன்னு சொல்லி கேட்கும்பொழுது அபி வந்து வராங்க. அப்படி வரும்பொழுது அபியோட புடவையில் ராகவோட வேஷ்டி வந்து ஒட்டிட்டு கூடவே வருது. இதை பார்த்து மற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ அபியும் ராகவும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இந்த பக்கம் சுந்தரிக்கு மட்டும் செமையாக கோவம் வருது. இப்படி இருக்கக்கூடாது, எப்படியாச்சும் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுருக்காங்க. ஸோ அபியும் பார்த்திங்க அப்படின்னா இந்த விஷயம் வந்து இவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் மெயின்டைன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எதுவும் நடக்கலை அப்படின்ற விஷயத்த எங்கே அணுகிட்ட சொன்னால் அவ வருத்தப்படவளோ அப்படின்னு சொல்லிட்டு அபியும் அப்படியே சொல்லி சமாளிக்க முயற்சி பண்ணுறாங்க, சமாளிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் ராகவும் அஞ்சலிக்கிட்ட எங்கே உண்மையை சொன்னால் அக்கா வருத்தப்படுவாங்களோ அப்படின்றதுக்காக ஸோ பொய் சொல்லி சமாளிக்கிறாரு. ஸோ இந்த இந்த பக்கம் அபியும் சரி ராகவும் சரி ரெண்டு பேருமே அக்காவுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த உண்மையை மறைச்சி ஒரு பொய்யான வாழ்க்கையை வந்து இப்போ வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த பக்கம் தன்னோட அக்கா வந்து வருத்தப்படக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம அபியும், அந்த பக்கம் அஞ்சலி வந்து வருத்தப்படக்கூடாது அப்படின்றதுக்காக ராகவும் பொய் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அடுத்ததாக இந்த கதை எப்படி மூவ் ஆக போகுது, எப்படி கொண்டு போக போகிறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்பொழுது தான் கரெக்டாக நம்ம அபியை பார்த்தீங்கன்னா வெளியே எங்கே போகிறாங்க. அப்படி போகும்போது வழியில் அபியை பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஹெல்மெட் போட்டு வழி மறைக்கிறான். அது யாராக இருக்குன்னு சொல்லி பார்க்கும்பொழுது கரெக்டாக இந்த முரளி தான் அபியை வழிமறைக்கிறான். ஸோ அபிக்கும் செம்மையாக கோவம் வருது. நீங்கள் பண்ண வேலையால் என் வாழ்க்கையே போச்சு, எனக்கு பிடிக்காத ஒருவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஸோ ராகுக்கும் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற சொல்லும்பொழுது இந்த முரளியும் அதெல்லாம் எனக்கு தெரியும், அது தெரிஞ்சே நான் வந்திருக்கேன், உனக்கு அவன் வேணாம், உனக்கு செட் ஆக மாட்டான், நீ என் கூட வந்துரு அப்படின்ற மாதிரிலாம் பேசவும் நம்ம அபிக்கு இன்னும் கோவம் அதிகமாகிடுது. ஸோ இது எப்படியோ இந்த கதையில் ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் காத்துட்ருக்கு அப்படின்றது தெளிவாக தெரியுது. ஸோ நீ நான் காதலோட தெலுங்கு வெர்ஷனை கம்பேர் பண்ணும்போது இந்த தமிழ் சீரியல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அப்படி நம்ம கெஸ் பண்ணும்பொழுது இந்த முரளி வந்து திரும்பவும் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு என்ட்ரி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து ஒரு எமோஷனல் பிளாக்மெயிலாக வந்து பண்ணுறதுக்கும் வந்து சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ முரளி வந்து இப்போ திரும்ப எப்படி வந்து இப்போ வீட்டுக்குள்ளே திரும்ப வரப்போகிறான், வந்தது மட்டும் இல்லாமல் யாரை எப்படி எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ண போகிறான், ஏன் பண்ண போகிறான் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.